வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் பாயிண்டருக்கு எப்படி pointer அசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்ட் we one அப்படின்ற ஒரு வேரியபிள், ஸ்டார் பி ஒன் அப்படின்ற ஒரு pointer வேரியபிள். We one வேல்யூக்கு நான் என்ன அசைன் பண்ணுறேன் அப்படின்னா நைன்ட்டி அப்படின்னு சொல்லி வேல்யூ அசைன் பண்ணுறேன். பி ஒன்னுக்கு வந்துட்டு வி ஒன்னோட அட்ரஸ் அசைன் பண்ணுறேன். ஓகே, இதை நான் பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன். Printf address percentage u slash n comma p one. இதோட வேல்யூ பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன். சேம் வே இங்கே அட்ரஸ்க்கு பதிலாக value percentage d integer star p one. So அப்படி பிரிண்ட் பண்ணோன்னா நமக்கு அட்ரஸ் என்ன வேல்யூன்னா அப்படின்னு சொல்லி நமக்கு பிரிண்ட் ஆகும். இது ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், star p one is equal to seventy eight அப்படின்னு சொல்லி நான் புதுசாக ஒரு வேல்யூ கொடுக்குறேன். இப்படி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அட்ரஸையும் வேல்யூயும் பிரிண்ட் பண்ணி பார்த்தோன்னா என்ன கிடைக்குது அப்படின்னா, ஸோ வேல்யூ வந்து நைன்ட்டிலேருந்து செவன்ட்டி எயிட் சேஞ்ச் ஆயிருக்கு, அட்ரஸ் சேமாக அதே மெயின்டைன் ஆகுது. இது ஓகே. இப்போ star P one seventy eight அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப வி ஒன்னோட வேல்யூ ஏதாவது சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி நாம் வெரிஃபை பண்ணிக்குவோம். இப்போ வேல்யூ we one அப்படின்னோன்னா நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக போட்டு காமிச்சிக்கலாம். இங்கே பி ஸ்டார் பி ஒனுக்கு பதிலாக we one அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ என்ன ஆகுது? ஸோ இங்கே இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிறதுனால சேஞ்ச் பண்ணுறதுனால என்ன ஆகுது, வி ஒன்னோட வேல்யூவும் சேஞ்ச் ஆகுது. இது ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே we do அப்படின்னு இன்னொரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன். அங்கே வேரியபிளுக்கு வேல்யூ என்ன கொடுக்குறேன், சிக்ஸ்டி செவன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறேன், P one star P one equal to V two அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறப்ப எனக்கு அட்ரஸும் வேல்யூவும் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணுறேன். என்ன ஆகுது, வேல்யூ நைன்ட்டி வேல்யூ சிக்ஸ்டி செவன்னு சேஞ்ச் ஆகுது. ஃபைன். ஆனால் அட்ரஸ் அதே அட்ரஸ் தான் மெயின்டைன் ஆகுது. இப்போ இன்னொரு டவுட் வந்துடும், நம்ம we do அப்படின்னு அசைன் பண்ணியிருக்கனால எனக்கு வி டூவோட அட்ரஸும் இப்போ வி டூவோட அட்ரஸ் வந்து பி ஒனில் ஸ்டோர் ஆயிருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே address address of V two, இங்கே பி ஒனுக்கு பதிலாக ஆம்பர்சன்ட் we do, அதே சேம் காப்பி அசைன் பண்ணதுக்கப்புறம் கொடுக்குறேன். ஸோ முதலையும் பார்த்தீங்கன்னா address of V two six double five double two தான். இங்கே கடைசியாக அதாவது அசைன் பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தாலும் six double five double two தான். ஸோ அதனால் நாம் வேல்யூவை தான் எடுத்துக்கிறோமே தவிர அதுக்கும் அட்ரஸுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இது எப்பயுமே இந்த மாதிரி அசைன் பண்ணுறப்ப என்னாகும், வி ஒன்னோட அட்ரஸ் மட்டும்தான் சேவ் ஆகும். ஒருவேளை இப்போ P one is equal to ampersand V two அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா இது வந்து நம்ம என்ன பண்ணோம், வி டூவோட அட்ரஸை போய் பி ஒனில் ஸ்டோர் பண்ணுறோம். அப்போ கண்டிப்பாக நமக்கு வேல்யூ சேஞ்ச் ஆகும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் ஃபைவ் டூ ஃபோர்னு இருக்குது, கீழே அட்ரஸ் வந்து six double five double two அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக இது சேஞ்ச் ஆகும். இது வந்து சேஞ்ச் ஆகுது. பட் இதை பொறுத்த வரைக்கும் நாம் வேல்யூவை தான் அசைன் பண்ணுறோங்கிறது கிளியராக இருக்கணும். Okay, fine. இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன், இப்போ பாயிண்டருக்கு வந்து ஒரு ஒரு வேரியபிளுக்கு வந்து pointer கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்டார் பி ஒன், அதாவது சிங்கிள் ஸ்டார் போட்டு பி ஒன் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இப்போ பாயிண்டருக்கு இன்னொரு pointer கிரியேட் பண்ணுவோம், பாயிண்டரோட அட்ரஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு pointer கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், டபுள் ஸ்டார் அப்படி சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கான நேமை நாம் கொடுக்கணும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு வேரியபிள் ஸ்டோர் பண்ணுறது, இது வந்து pointer ஸ்டோர் பண்ணுறது அப்படின்ற மீனிங்கில் இது வரும். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதெல்லாம் ஓகே, இந்த கான்செப்ட் வேண்டாம், we do அதை ட்ராப் பண்ணிடலாம். ஓகே, we one இதெல்லாம் வேண்டாம். ஸோ ஜஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், பி ஒன்னையும் ஸ்டார் பி ஒன் அதில் இருக்க வேல்யூவையும் இது பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு six double five two four value ninety அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதோட அட்ரஸ், அடுத்த அட்ரஸ் வந்து P two is equal to ampersand P one அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ பி ஒன்னோட அட்ரஸை பி டூவில் போய் ஸ்டோர் பண்ணுற மாதிரி. இப்போ நான் அதை பிரிண்ட் பண்ணுறேன். இங்கே P two sorry address P two percentage U run பண்ணுறேன். Address P two is equal to six double five double two அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஓகே, ஸோ பி டூவோட அட்ரஸ் இது. ஓகே, இப்போ நான் இன்னொரு செக் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இப்போ இப்போ ஸ்டார் பி டூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ ஸ்டார் பி டூ அப்படின்றப்ப பி டூவோட பி டூ ஸ்டோர்டு வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும்? ஓகே, பி டூ ஸ்டோர் பண்ணியிருக்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப six double five two four தான் நாம் சேவ் பண்ணியிருக்கோம். ஓகே, அதனால் நமக்கு பி டூ ஸ்டோர்டு வேல்யூ வந்துட்டு அந்த வேல்யூ கிடைக்கும். இது அட்ரஸ் வேறு, இது ஸ்டோர் பண்ணியிருக்கிறது வந்து பி ஒன்னை ஸ்டோர் பண்ணியிருக்கோம், அதனால் நமக்கு அது கிடைக்குது. இதே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ ஒரு வேளை நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே ஸ்டார் ஸ்டார் பி டூ அப்படின்னு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்டார் ஸ்டார் பி டூ என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும். இப்போ ஸ்டார் ஸ்டார் பி டூங்கிறப்ப என்ன பண்ணும், ஸோ அது கீழே இருக்கிற வேல்யூவை நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கான கான்செப்ட். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்டார் ஸ்டார் பி டூ அப்படின்னு சொல்கிறப்ப ஸ்டார் பி டூ அப்படின்றப்ப இது வந்து எதை டினோட் பண்ணும், பி ஒன்னை டினோட் பண்ணும். அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பி ஒன்ல ஸ்டோர் பண்ணியிருக்க வேல்யூவை நமக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ இது வந்து ஸ்டார் ஸ்டார் பி டூங்கிறப்ப அண்ட் அகைன் என்னவாக இருக்கும், கண்டிப்பாக வி ஒன்னாக இருக்கும். இப்போ நான் வேணா செக் பண்ணி காட்டுறேன். இப்போ star star P two is equal to fifty six. இப்போ வி ஒன்னை நான் பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே we one, இங்கேயும் we one. எப்படி பிரிண்ட் பண்ணுறப்ப எனக்கு என்ன கிடைக்குது, V one is equal to fifty six அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. எக்ஸாக்டாக நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணுமோ, ஸோ that is இது என்ன ஆகும், ஸ்டார் பி டூ அப்படின்றப்ப இது பி ஒன்னை பாயிண்ட் பண்ணுறது, இன்னொரு ஸ்டார் அடிஷ்னலாக இருக்கும்போது பி ஒன் பாயிண்ட் பண்ணியிருக்க வேல்யூவை பாயிண்ட் பண்ணும், that is we one. அதுதான் ஆன்சர். இப்போ நான் இதுவே ட்ரிபிள் டைம் ஃபோர் டைம் அப்படியே கண்டினியூவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியும் பார்க்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.